Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இன்று வெள்ளிக்கிழமை ஏழு மணி ஆறு நிமிடம். இன்று தேதி மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். அன்புடன் உங்கள் ஜெகதீசன் கோவில்பட்டியிலிருந்து சில முக்கியமான விஷயங்கள் அப்போதைக்கு அப்போதைக்கு கவனத்திற்கு கொண்டு வருவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டாகிறது. அதில் இன்று சிவானந்த பரமஹம்சர் நமக்கு சில வாசகங்களை கூறும்போது அவருடைய உள் உணர்விலிருந்து அப்படியே அதனை சொல்லுகின்றார். அதாவது மத்தகத்திலிருந்து வந்த அந்த உணர்வு மாறாமல் அப்படியே அதற்கான வார்த்தைகளை போடுகிறார். அதை நாம் நன்றாக ஊனி ஊன்றி கவனித்தால்தான் அதனுடைய உண்மை விளங்கும் என்றும் அவர் நமக்கு சொல்லியிருக்கின்றார். அப்படி ஒரு வாசகத்தை தான் இப்பொழுது உங்கள் முன் சொல்லி அதை எப்படி நாம் உணர வேண்டும் என்பதையும் உங்கள் முன் சொல்லுகிறேன். சற்று கவனித்து பாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதாவது சத்தியத்தை தெரிய வேண்டுமென்றால் நாம் உள்ளில் பார்த்து படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். யாதொன்று இல்லாமலாகின்றதோ அது மாயை என்று சொல்கிறார். இங்கு யாதொன்று என்று சொல்வது அறிவு என்று சொல்கிறார். யாதொன்று இல்லாமல் ஆகின்றதோ அது மாயை. அதாவது எதில் அறிவாகிய அந்த மேம்பட்ட உள்ள பொருளாகிய சத்தியம் இல்லையோ அதெல்லாம் அசத்தியம், இல்லாததாகும், பொய்யாகும் என்று சொல்லுகிறார். இது நாம் ஓரளவு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நாம் சத்தியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உள்ளில் பார்த்து படிக்க வேண்டும். உள்ளில் என்ன எழுதியிருக்கிறதோ, ஏதேனும் எழுத்து காணப்படுமோ, அதை பார்த்து நாம் வாசிக்க வேண்டுமோ, அப்பொழுதுதான் படிப்பது என்று பேப்பர் படிப்பது போல படிக்க வேண்டுமோ என்று நாம் யூகிக்க முடியாது. படிக்க வேண்டும் என்றால், அதாவது நாம் பாடங்களை கற்றுக்கொள்கிறோம் அல்லவா, அதேபோல் உள்ளே இருக்கிற அந்த உணர்வு நமக்கு எவ்வகையில் உணர்த்துகின்றதோ அந்த அந்த உணர்த்துகின்ற அறிவை நாம் பெற்றுக்கொள்வதைத்தான் உள்ளில் பார்த்து படிக்க வேண்டும் என்கிறார். அப்பொழுது அந்த உணர்வு, உள்ளில் இருக்கின்ற அந்த தூய உணர்வு நம்மை சரியாக வழிநடத்துவதற்கு எல்லா வகையிலும் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றது.
அப்படி உணர்த்துவதை சரியாக புரிந்து கேட்டு நடந்தோமேயானால் அதுதான் சத்தியத்தை உணர்ந்தவர்கள் தன்மையாகிறது. அதாவது நம்முடைய அறிவுக்கு எட்டாததெல்லாம் எட்டும். அப்பொழுது நம்முடைய புத்தி தத்துவத்துக்கு, அதாவது சுத்த புத்தி தத்துவத்துக்கு இறை தத்துவம் எட்டும் என்பார்கள். நம்முடைய புத்தியில் இருக்கிறது முக்தி என்பார்கள். அப்படி நம்முடைய புத்திக்கு அந்த நுட்பங்களெல்லாம் உணர முடியும். அப்படிப்பட்ட அந்த தன்மையில் நாம் நன்றாக உணர்வதே பார்த்து படிப்பதாகும். அப்பொழுது அந்த வாக்கியம் சாதாரணமாக நமக்கு சத்தியம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால், சத்தியத்தை பார்க்க வேண்டுமென்றால் உள்ளில் பார்த்து படிக்க வேண்டும் என்று சொல்வது தத்துவங்களுடைய உண்மையும் நாம் எப்படி இருக்கின்றோமோ, எப்படி இருக்க வேண்டுமோ, எப்படி இருந்தால் ஆனந்தமாக இருக்குமோ அதை உள்ளில் இருக்கிற அந்த உணர்வு நமக்கு காட்டிக் கொடுத்து விடுகிறது. அப்பொழுது அந்த உணர்வின் மீது கவனம், முழு கவனம் வைக்க வேண்டும். அப்பொழுது அந்த உணர்வு காட்டித் தருவது மாத்திரமே நிச்சயமான உண்மையாக இருக்கிறது, பரிபூரணமாக உண்மையாக இருக்கிறது, பூரணமான உண்மையாக இருக்கிறது என்பதை நாம் அனுபவத்தில் உணர்ந்து கொள்கிறோம். அதற்காகத்தான் சத்தியத்தை உணர்ந்தவர்கள் எழுதி வைத்திருக்கின்ற புத்தகங்களெல்லாம் பொய்யல்ல, அவை மெய்தான். அவை நமக்கு நமக்கு மத்தக ஞானம் வரும்போது நம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்று நாம் உணர்கின்றோம். இதை நாம் சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். மத்தக ஞானம் என்பது உள்ளில் உள்ளில் படித்து உணர்ந்தவர்கள் பாம்பின் கால் பாம்பறியும் என்பார்கள். அந்த மகான்களுடைய அதே உணர்வு நிலை, ஃப்ரீக்குவன்சி ஸ்டேட், அதே விழிப்புணர்ச்சி நமக்கு வரும்போது அவர்கள் உள்ள கிடக்கையிலிருந்து என்ன சொன்னார்களோ, அவர்களுடைய உள்ளத்திலே என்ன இருந்ததோ அது அப்படியே நம்முடைய உணர்விலும் பிரதிபலிக்கும், நம்முடைய உணர்விலும் வரும். அந்த உணர்விலிருந்து நாம் பேருண்மையை நன்றாக உணர்ந்து கொள்ள முடியும். அப்படித்தான் வள்ளல் பெருமானாரும் சொல்லுகிறார் பாருங்கள், நீர் உண்டதெல்லாம் மலமே என்று சொல்லுவார். அதாவது அசத்து, அதாவது சத்துக்கு போகின்ற உணவை நீங்கள் சாப்பிடாமல் அசத்தை உண்டீர்கள் என்று சொல்லுகின்றார். அதாவது அமிர்தத்தை புசிக்க வேண்டும், உண்ட உணவு அமிர்தமாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் அவ்வாறு சொல்கின்றார். கண்டதெல்லாம் அனித்தியமே என்கிறார். அப்படியானால் அனித்தியம் என்றால் கனவு போன்ற ஒரு அனுபவத்தை தான் பார்க்கிறீர்கள், அதில் பேருண்மை இல்லை, அறிவு இல்லை, அதெல்லாம் மாயையாகும் என்கிற ரீதியில் தான் சொல்கிறார். கேட்டதெல்லாம் பழுதே என்கிறார். பழுதை என்றால் ஒரு நெல் சாவி, நெல்லில் சாவி என்று சொல்வார்கள். அதாவது அதில் அரிசி இருக்காது, வெறும் உமி மாத்திரம் இருக்கும். அதனால் சத்து இல்லாதது என்று பொருள். அதான் கேட்டதெல்லாம் பழுது என்றார். சத்தியமான உண்மை அந்த வாசகத்திலோ வார்த்தையிலோ இருப்பதில்லை. அதனால் தான் கேட்டதெல்லாம் பழுது.
என்று சொல்கிறார். அப்பொழுது உண்டதெல்லாம் மலமே, கேட்டதெல்லாம் பழுதே, உலகிலீர் நீங்கள் உண்மையை தெரிந்து கொள்ளவில்லை என்று சொல்கிறார். சத்தை மாத்திரம் பெற்றுக்கொண்டு அசத்தை விட்டுவிட வேண்டும் என்பதுதான் அதனுடைய ஒரு உண்மை பொருள். ஆனால் உலகிலீர் உண்மையை அறிமின் என்று வள்ளலார் இதைத்தான் சொல்லுகிறார். என்ன? அதனால் நாம் இந்த பேருண்மையை சரியாக உணர்ந்து கொண்டு சித்தவேதத்தில் சிவானந்த பரமஹம்சர் தன் உணர்வுடன் சொன்னதை நாமும் தன்னுணர்வாகிய மத்தக ஞானம் பெற்று புரிந்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு உங்கள் முன் இருந்து அமைகின்றேன்.